දේශපාලනයට සොරකමට උදව් උදව් කළ රාජ්‍ය නිලධාරීන් දහඅටක් අත්අඩංගුවට රට පැනපු පහක් ගෙන්වන්න ගෙන්වා ගන්නත් සාකච්ඡා என்பதாக இன்றைய லங்காதீப பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணலாம். எனவே இந்த நாங்கள் அரசியல்வாதிகள் இந்த நாட்டில் வங்குரோத்துக்கும் அதே போல இப்போது இருக்கின்ற பொருளாதார பிரச்சனைக்கும் ஊழல் மோசடி தலைவிரித்து ஆடுவதற்கு மிக முக்கியமான காரணி என்று அவர்கள் மீது குற்றச்சாட்டுகளை சுமத்தியிருந்தோம். அவ்வாறானவர்கள் இப்போது வெளியேற்றப்பட்டு புதிய அரசாங்கத்தின் கீழ் புதியவர்கள் நியமிக்கப்பட்டு பாராளுமன்றம் சுத்தப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதும் இங்கே சுட்டிக்காட்டலாம். ஆனால் இந்த அரசியல்வாதிகளுக்கு உதவியளித்த அதிகாரிகள் இன்னும் அரச கட்டமைப்புக்குள் அரச பொறிமுறைக்குள் இருக்கிறார்கள் என்பதுதான் இங்கே சுட்டிக்காட்டப்படும் விடயம். எனவே அப்படி இருக்க அரசியல்வாதிகள் களவெடுப்பதற்கு உதவி செய்த அரசு அதிகாரிகள் பதினெட்டு பேர் கைது செய்யப்படவிருக்கிறார்கள் என்பது முக்கியமான விவகாரம். அதில் நாட்டை விட்டு வெளியேறி நாட்டுக்கு வெளியே தங்கியிருக்கின்ற ஐவரை நாட்டுக்கு கொண்டு வருவதற்கான விசேடமான பேச்சுவார்த்தைகளும் ஆரம்பமாக இருப்பதாக அந்த செய்தி பிரதானமாக இருப்பதை காணலாம். எனவே இந்த லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்யும் ஆணைக்குழு, அதே போல குற்றப்புலனாய்வு திணைக்களம் உள்ளிட்ட விசாரணை குழுக்கள் தொடர்பான விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றன. எனவே அரசியல்வாதிகள் ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை மாறப்போகிறார்கள். ஆனால் இந்த இருக்கின்ற அதிகாரிகள் காலம் முழுவதும் ஐம்பத்தைந்து வயது வரை, அவர்கள் பதவியிலிருந்து ஐம்பத்தைந்து வயது வரை பல வருடங்களாக அந்த பதவியில் இருக்க போகிறார்கள். எனவே அவர்களுக்கு தான் அங்கு இருக்கின்ற குறுக்கு வழிகளிலிருந்து எல்லாம் தெரியும். எனவே நல்ல அதிகாரிகள் குறுக்கு வழியை விடுத்து அந்த திணைக்களத்தினுடைய அந்த அரச நிறுவனத்தினுடைய வளர்ச்சிக்காக பங்காற்றிய பலர் இருக்கிறார்கள். ஆனால் அங்கிருக்கின்ற குறுக்கு வழிகளை தேடிப்பிடித்து தங்களுடையும் தங்களுடைய உறவினர்களையும் தங்களுக்கு சொந்தமானவர்களையும் தங்களுக்கு தெரிந்தவர்களையும் போஷிப்பதற்கான வேலைகளை செய்த அரசு அதிகாரிகள் தொடர்பான விடயங்களை நாங்கள் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து வருகிறோம். அவ்வாறு இருக்க இந்த அரசியல்வாதிகளுக்கு களவெடுப்பதற்கான வழிவகைகளை எல்லாம் சொல்லிக் கொடுத்திருக்கின்ற பல அதிகாரிகள் இருக்கின்ற விடயம் மக்கள் மத்தியில் தொடர்ந்தும் பேசப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. அவ்வாறான பதினெட்டு பேர் இப்போது அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கையை லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவும் அதே போல குற்றப்புலனாய்வு திணைக்களம் உள்ளிட்ட விசாரணை குழுக்கள் ஆரம்பித்திருக்கிறார்கள். இவர்களில் ஐவர் வெளிநாட்டில் இருக்கிறார்கள். அவர்களையும் நாட்டுக்கு கொண்டு வந்து விசாரணை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட போகிறது. எனவே அரசியல்வாதிகள் வீட்டுக்கு அனுப்பப்பட்டார்கள். அவர்களுக்கு எதிராகவும் பலருக்கு எதிராக இப்போது வழக்கு தொடரப்பட்டு அவர்கள் பலர் இப்போது சிறையில் இருக்கிறார்கள், சிலர் விளக்கமறியலில் இருக்கிறார்கள், சிலர் பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்களுக்கு உதவி ஒத்தாசை வழங்கிய அரசு அதிகாரிகளும் கைது செய்யப்பட்டு அவர்களுக்கு எதிராகவும் கடும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பது மக்களின் கோரிக்கை. அந்த நடவடிக்கை இப்போது இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாக அரசாங்க தகவலை மேற்கோள் காட்டி இன்றைய லங்காதீப பத்திரிகை பிரதான தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.